இன்றைக்கு nellaiappar கோவிலிலே தேர் இழுக்கும் பொழுது கயிறு சரியில்லை என்று அங்கே சொல்லியிருக்கிறார். அங்கே இருக்கின்ற பத்திரிகை டிவிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு இரும்பு சக்கரம் மாற்றப்பட்டிருக்கிறது. இரும்பு சக்கரம் மாற்றை போல திருவண்ணாமலை கோவிலில் இருப்பதைப் போல இரும்பு சங்கிலிகள்
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
அப்படி எல்லா தேரோட்டங்களிலேயும் அந்த இரும்பு சங்கிலிகளை போட்டு அதை இழுப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆசியாவிலே இருக்கின்ற மிகப்பெரிய தேர்களிலே மூன்றாவது தேர் அது. 28க்கு 28 அகலம் நீளம் கொண்ட 80 அடி உயரம் உள்ள அந்த தேரானது கடந்த 9 நாள் உற்சவத்தின் இறுதி நாளாக நேற்றைக்கு தேர் வடம் பிடித்து இழுக்கின்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. தேரின் வடத்தை பின்னாலிருந்து நெம்புகோல் தராததற்கு முன்பாக பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு ஒட்டுமொத்தமாக இழுத்ததன் காரணமாக தேர்வடம் அறுந்தது. அதற்கு மாற்றாக திருச்செந்தூரின் தேர்வடம் தயாராக வைக்கப்பட்டிருந்தது. உடனடியாக அந்த தேர்வடத்தை இணைத்து வெற்றிகரமாக நேற்று இரவு 9:30 மணி அளவில் 5 சுவாமிகளும் ஊர்வலம் எடுத்துச் செல்லப்பட்டு நிலையை அடைந்தது என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல், எல்லா தேர்களுக்கும் தேரினுடைய இணைப்பு பகுதிக்கு இரும்புச் சங்கிலி இருக்கும். நீளமாக பக்தர்கள் வடம்பிடிக்க வேண்டியிருப்பதால் இந்த nellaiappar தேர் என்பது 450 டன்களை கொண்ட தேர். அந்த தேரை இழுப்பதற்கு வடம் எப்பொழுதும் கயிறினால்தான் நீளமாக இழுத்துச் செல்ல முடியும் என்ற காரணத்தினால்தான் அனைத்து திருத்தேர்களிலும் வடம் அதிக எடை கொண்ட தேருக்கு கயிற்றினால்தான் பின்னப்படுகின்றது. நேற்றைய நடைபெற்ற அந்த உற்சவத்தில் நம்முடைய தீயணைப்புத்துறை, பொதுப்பணித்துறை வடத்திற்கும் தேருக்கும் சான்றிதழ் அளித்த நிலையில்தான் அந்த தேர் வீதி உலாவுக்கு எடுத்து வரப்பட்டது. அவர் கோரியபடி எந்தெந்த திருத்தேர்களுக்கெல்லாம் சங்கிலிகள் தேவையோ பொருத்தப்பட்டிருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொண்டு அவர் கூறிய திருக்கோயில் இந்த ஆண்டு திருப்பணிக்கு எடுத்துக்கொள்ளப்படும். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 8624 திருக்கோயில்களுக்கு மண்டல குழு, மாநில குழு, தொல்லியல் குழு அனுமதி பெற்ற அதிக அளவில் ஆயிரக்கணக்கான திருக்கோயிலுக்கு அனுமதி அளித்த ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே இருக்கின்ற இந்து சமய நலத்துறை என்பதை தெரிவித்துக் கொண்டு அவர் கோரிய அந்த திருப்பணியும் எடுத்துக்கொள்ளப்பட்டு அவர் கோரிய அந்த திருப்பணியும் எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்வது மட்டுமல்லாமல், நேற்றைய தினம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி. ஏற்கனவே திருக்கோயிலுடைய திருத்தேர் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் தேர் வீதி உலா நடத்தப்பட்டது. விழுப்புரத்திலே அதேபோல் 100 ஆண்டுகளுக்கு மேல் பயன்பாட்டில் இல்லாமல் இருந்த திருத்தேர் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. நேற்றைய ஒரு மகிழ்ச்சி, அன்றைக்கு ஓடாத திருத்தேரை, திருவாரூர் ஆழித்தேரை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தேரை ஓட்டி புகழ் பெற்றார். இன்றைக்கு ஓடாமல் இருந்த கண்டதேவி தேர் பல்வேறு இன மக்கள் ஒன்று திரட்டி ஒரு சேர அவர்களை ஒற்றுமைப்படுத்தி திராவிட மாடல் ஆட்சியின் முத்தாய்ப்பாக நேற்றைக்கு கண்டதேவி திருத்தேரை 18 ஆண்டுகளுக்கு பிறகு ஓட்டிய பெருமை மாண்புமிகு தமிழக முதல்வரை சாரும் என்பதையும் இந்த நேரத்தில் மாண்புமிகு உறுப்பினர் தேர் சம்பந்தப்பட்ட கேள்வி என்பதால் இதையும் தெரிவித்து பேரவைத் தலைவர் வாயிலாக பேரவை துணைத் தலைவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.